இங்க நிப்பாட்டி ஜூஸ் குடிப்போம்.
இல்லைன்னு சரி வரையில என்ன பண்ணுவோம்?
என்னத்த பண்றது, எல்லாம் பிழைச்சி போட்டு.
வந்த உடுப்பு கடை வேலையில் ஓகே. ஆட்டோ தான் நல்ல விலை கேட்கணும். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனம் இல்லாம கிடக்குது. அதை விட ஒரு நல்ல ஒரு சரியான ஆள் கிடைக்கல.
பொருத்தமான ஆள்.
மற்ற சாமான் வந்து பாருங்க, அதை தொலைச்சது நம்ம நேராக போகுது.
அது பாப்போம்.
போவேலாம் உங்களுக்கு என்னண்டா, நாங்கள் இப்போ வந்து நாங்கள் கடை வேலை இப்போ எல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சோன்னு சொல்லி தான் இன்னும் இருக்கு நிறைய வேலை. அதை விட நாங்கள் எங்களோட பச்சை கிளியை கொடுப்போம் கொண்டு பார்த்து நாங்கள்.
ம்.
நான் பச்சை கிளியை கொடுக்க மனம் இல்லாம கிடக்கு. ஒரு பக்கம் கேட்டிருக்கிறோம், நல்ல விலை தான் கேட்டு கிடக்குது. என்ன கண் தெரியல.
கண் தெரியும்.
ஆ?
இப்ப இன்னும் நல்லா இருக்கு.
அது நம்ம கடையில விற்குமா?
எல்லாமே.
ரைபனா?
ஆ?
ரைபனா?
ரைபனா.
Rubber, rubber.
Rubber bag.
Okay, இப்போ நாங்கள் என்னண்டா, இன்றைக்கு சாப்பாடு என்னண்டா, விடிய எத்தனை மணிக்கு கொண்டாங்க?
விடிய எழும்பேக்க ஒரு 8 மணி இருக்கும்.
6 மணி.
6 மணி.
6 மணிக்கு கூட நீ கொண்டு
நாங்க 6 மணிக்கு எழும்பி விட்டோம். அது நோய்ஸ் கேன்சல் ஆயிருக்கு. 6 மணிக்கு எழும்பி இருப்போம்.
அது கட் பண்ணி போட்டு என்ன மீட் பண்ணி கிடைக்கிற ஆளை காத்துக்கு ஆனா போயிட்டு.
நான் சாப்பாடு இருக்கணும்.
சாப்பாடு தெரியும்.
மறைக்க சாப்பாடு.
விடிய போறோம்.
நாலு சாப்பாடு இருந்தது.
அது ஒரு எக்ஸ்ட்ரா வாங்கினேன் நான்.
நான் நீங்கள் மூணு பேருக்கும் ஒன்றரை மணி இன்னொரு ஆளுக்கு மீட் பண்ண தான் பண்ணியிருந்தேன். அடுத்த சாப்பாடு ஆள் கலட்டி விட்டாலும் கொடுக்கலாம் இது.
விடிய போறோம் 6 மணிக்கு தலைவரோட்ட போறோம் தெரியுமா?
விடிய என்ன தெரியாது, துறாந்திருக்கும் எழும்பி படி.
ஓகே, இது என்னடா, நாங்க இப்ப கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போவோம் ஆட்டோ.
இன்றைக்கு இதே விதவா எழும்பி ஓடுறது.
ஆனா முதல்ல காசு கேட்கணும் என்ன போகணும்.
நல்லா
அம்மா விலை கேட்கிறாங்க. நாங்க எடுத்த விட இத்தனை மடங்கு கூட கேட்கிறோம். ஆட்டோ நல்ல வளமா இருக்குன்னா சொல்லினோம். எங்களுக்கு தெரியாது அதை பற்றி. ஆனால் நாங்கள் ரெண்டு மூணு பேர் காய்ச்சினாங்க. திருப்பி இன்னொரு விஷயமா வர வேண்டி இருக்கு. அதோட முக்கியமா உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று அப்புறம் என்னது?
அது சர்ப்ரைஸா இருக்கட்டும். ஏன்னு சொன்னாங்க அந்த அலுவலகம் முடியல.
பிளேன்.
பிளேன் ஒன்று வாங்க.
ஜெட்.
அதாவது கார்.
இப்ப வந்தாலும் மீட் பண்ணி காரமும் நம்பி நான்.
அது கார் இல்ல.
ஆ.
ஜீப் தெரியுங்க. கார், அதாவது என்னோட ரஜினி நடிச்ச படத்துல கார் மோட்டர் கார் மோட்டர்.
எங்களோட கடையில இப்ப நான் கார் கேட்கிற பிளான் இருக்கு. இந்த கலர் கலரா இறக்க போறோம்.
அதாவது
கபிலாஸ் கொண்டு, அங்க தக்ஷாந்து கொண்டு, மௌசனை கொண்டு, பிராசு ரெண்டு.
எதை
பிராசு ரெண்டு.
எது எடுத்தாலும்
இப்ப இதுல இருந்து போகலாமா விடலாம்? என்ன பெட்டு கட்டுவோம், போவோம் இல்லையா?
போகலாம். போகலாம்.
பெட்.
பெட்டோ.
போம்.
ஓ, சரி.
நீ என்ன சொல்ற பாய்? என்ன துறப்பு கடிச்சு திட்டு அனுப்பி டபுளா?
போகலாம், போகலாம், போகலாம்.
போலாம்.
போகலாம்.
நீங்க கமராக்க
போலாம் உனக்கு கிட்ட.
நீங்க கமராக்க வாரியல் இல்ல, கமராக்க அப்படி வாங்க. கண்ணாடி ஒன்று போடலாம்.
இல்ல, கண்ணாடி.
கண்ணாடி, கண்ணாடி ஒன்று போடலாம்.
இங்க ஓகே, நீ போறேன்னு சொல்ற பெட்டு.
எங்க ஓ
நீ என்ன மாதிரி
போகலாம் போகலாம்.
போகலாம்.
ஓ எங்க
எத்தனை மணி குடிக்க நிற்போம்? போன முறை 6 மணி டைம் சொல்லி.
யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் பிடிக்கப்படல.
இதை விட இது
ஓ 6 எப்படியும் நிக்கலாம். என்ன
எவ்வளோ பெட்டு?
எத்தனை மணி நிக்கலாம் சொல்லுங்க.
கவிலாசு 10,000 ரூபா பெட்.
6 மணி நிக்கலாம்.
10,000 ரூபா பெட்.
6 மணி முதல்ல நிக்கிறோம்.
6 மணி நிக்கிறோமே இல்லையா, 10,000 ரூபா பெட்.
நான் 5
ஆட்டோ நிக்க வேணும். ஆட்டோ பாவம், ஆட்டோ திருப்பி யாருக்கும் கொடுக்க வேணும்.
மணி, 5 மணி, 4 மணி, 3 மணி, 1 மணிக்கு நிக்கலாம்.
எத்தனை மணி பிடிக்கும்?
1 மணிக்கு, 1 மணிக்கு பத்தாது, 3 4 மணி.
ஐயா 10,000 ரூபா பெட்.
ஓ 4 மணி பிஎம்.
ஆ எடு 10,000.
4 மணி பிஎம்டா. 6 மணி பிஎம்.
டேய் எட்ரா 10,000 ரூபா.
பின்னேரமா
ஓ
கபிலாஸ்
இப்ப போற வாயில ரூம் ஒன்று எடுத்துட்டு அடுத்த நாள் இல்ல இல்ல
அதான் நடக்க போறது. என்ன
கபிலாஸ் 10,000 ரூபா.
10,000 ரூபாய் பெட்டோ 20 ரூபா போறோம். ஓமோ
அதுக்கு நான் ஓடினா ஓடுங்க தொடர்ச்சி
6 ஓடுறாண்ட கதையில 10,000 ரூபாய் பெட்டோன்றதான் பெட்.
லைசன்ஸ் எப்படி இல்ல?
லைசன்ஸ் நான் நம்பி பெட் பண்றேன் 10,000.
சரி, நான் இல்ல வெட்டு கட்டுறோம். நித்திர உள்ளாம பிடிக்க மாட்டேன்.
அது தேவையில்லை.
அதுதான் முக்கியம்.
ஓகே, ஆளை மூடி அதில் காட்டு ஒரு சைடு.
10,000 காசு வீடியோ ஆதாரம், 10,000 காசு வீடியோ ஆதாரம், ஒரு டிரைவர் இருக்கு.
நித்திர உள்ளாம நித்திர உள்ளாம கண் சொட்டு சிமிந்தா கூட நாளைக்கு அப்படிலாம்
நாளைக்கு தரும். அப்ப
நீங்க 24 ஹவர் வேலை தானே.
24 ஹவர்ஸ்ல
இல்ல அங்க இல்ல நாங்கள் இங்க எங்கட கஷ்டம் நாங்க போய் என்ஜாய் பண்றோம். என்ஜாய்.
வீடியோ கால் எடுத்து வதைக்கிறாங்க. நாங்க வெயிலுக்கு நேரில் வந்து வழி அலைஞ்சு திரிஞ்சுட்டு வாரோம்.
ஓகே, இப்போ நாங்கள் வலிக்கிறோம். டிரைவர் இவர் தான்.
பாருங்க.
நானும் கபிலாசும் படிவா படுத்து படுத்து வர போறோம். இப்போ எனக்கு என்னன்னா கொழும்பு வந்து நாங்க கொழும்பு வந்து எனக்கு தேவையான இடத்துக்கு இந்த பேக்கை விடு, இந்த பேக்கை எந்த முக்கிய பொக்கிஷத்தை விடு. பாருங்க, நாங்கள் ஜிபிஎஸ் போட்டுட்டோம். யாழ்ப்பாணம் போறோன்றான் ஜிபிஎஸ். இப்போ இப்படித்தானே லோட்டு நான் ஏற்றுவாங்களே என்ன? உங்களா லோட்டு அடிக்கலாம் ஆள் பார்த்தீங்களா? சும்மா அவ்வளோ போகும், யாழ்ப்பாணம் தான் போகும். முழு லோட்டும் யாழ்ப்பாணம் தான் போகும். கொழும்பு பாய் சொல்லு.
பாய் கொழும்பு.
கொழும்புக்கு ஒரு பாய்.
ஆனா கொழும்பு தாண்டுற மாதிரியா 30 கிலோமீட்டர் ஓட்ட வச்சுக்கிறான்.
அதான் நான் தெரியும். நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போவோம்ன்ற நீங்கள் கொமெண்ட்ல பண்ணுங்க.
ஓ இந்த வீடியோ பார்க்க நாங்க யாழ்ப்பாணத்துல
இப்போ நீங்கள் கொமெண்ட்ல பண்ணுங்க, நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போவோம். பாருங்க, இந்த டைம்ல ரஃபிக் ரஃபிக்கு, கொழும்புண்டா ரஃபிக்கு தான். பாருங்க, கொழும்பு ஓட்டத்தை பாருங்க. ஓட்டத்தை பாத்தீங்களா? ஓட்டத்தை முன்னுக்கு போலீஸ் நிக்கிறாள். ஓட்டத்தை பார்.
அதென்ன 95 கதையில
95 ஹைவே.
சிவப்பு கலர் இல்ல அது.
ஓ இப்ப என்ன சாப்பாடு தெரிய வேண்டி தர மாட்டியோ? சாப்பாடு வேண்டி தெரிய வேண்டி தர மாட்டியோ?
நீர் கொழும்புல சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா.
இந்த ரொட்டி என்ன ஃப்ரைட் ரைஸ் கொத்து ரொட்டி என்று வரக்கூடாது எங்களுக்கு.
சாப்பிட்டா சுவையா இருக்கும்.
நல்ல இடியாப்பமும் சம்பளம் வேணும்.
வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கணும்.
வேறு என்ன அதுக்கு மேல போக முடியும்.
அதுல பயணம் செய்யும். அதான் கம்பி மேல இல்ல ரோட்டு.
சரி, கம்பி
அடே லைசன்ஸ் இல்லையாப்பா?
அங்க போறோம்.
என்ன எனக்கு தெரியும், மப்பில காட்டுறோம் வரலான்னு நான் சொல்லுவேன்.
நான் காட்டினா போய் எங்க விட்டுருந்தா பிரிச்சிருப்பாங்க, தூக்கிருப்பாங்க.
எங்க
யோசி ப்ரெஷர் ஆகாத.
திருப்பி மதுக்கெல்லாம் போக போகுது.
இது ஓகே. இப்ப
இப்போ ஓகே. இப்போ என்ன உங்களுக்கு
என்ன காட்டி கொண்டு இருப்பீங்க?
நான் இப்படி காட்டுறேன்.
ஏன் கை வேலை விடாது?
கைவேல விட்டு கூட்டிட்டு வர்றது
என்ன வம்பா உங்களுக்கு?
சொன்னாங்க.
நீ என்ன என்ன திருப்பி கொண்டு போறியோ?
இதைத்தானே அப்போது மாத்த சொன்னாங்க, மாத்திட்டீங்க.
இப்போ மாற்றி போடும்.
இப்ப காட்டு எங்க
திரும்பி 32 கிலோமீட்டர் இங்கே பாரு, மோட்டர் சைக்கிள் மாற்றி போட்டோம்.
இங்க வர்ற பாட பாருங்க,
இதைத்தானே அப்போது
எனக்கு சொல்லல மக்களே,
சொல்ல அப்போதே சொல்லி போடும் இந்த கதை. நான்
இவங்களை பாருங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டு இருக்காங்க கோயில்ல, திருவிழா கோயிலை சுத்தி சுத்தி நேற்றுக்கு சுத்துற மாதிரி.
எனக்கு என்ன மாதிரி பெட் போட்டவர் தான் நூறு முடிஞ்சிற மாதிரி கிடக்கு எனக்கு.
அப்போதே மாத்த சொல்லி போடுவேன் உனக்கு.
ஆட்டோ மாறி தான் ஓட போல இல்லை.
பாப்போம்.
நான் என்ன பார்த்து அது ரக்கத்தை சொல்றாங்க இல்ல.
பாருங்க, இவங்க ஒரே இடத்த திருப்பி திருப்பி சுத்துறாங்க. அந்த பாலம் வந்து விட்டு கடல் பாலம்,
இப்ப நாங்க என்ன பாலத்திலே போய்
பாலத்தை தாண்டி போறோம். என்ன தெரியுது போல.
சாப்பிட வந்து நிற்கிறோம்.
யாழ்ப்பாணம் போகும் வண்டி
யாழ்ப்பாணம் போறதுக்கு தான் என்னன்னு சொன்னா இப்ப வந்து புத்தளமும் குருநாள் பாதையும் கொஞ்சம்
நான் சொல்லட்டேன் ஒரு விஷயம் உண்டா?
10,000 காசு எடுத்து வை இப்போ.
இல்ல, யாழ்ப்பாணம் போற சரி, யாழ்ப்பாணம் போவான்.
ஆ
நாளைக்கு போய் என்ன வித்தாட உள்ள போறீங்க.
ஆ
நாளை இப்ப நித்திர கொள்ற கதை இல்லை.
ஆ
இப்ப பெட் வச்ச நாங்க பெட் வச்சது என்ன நித்திர நான் கொள்ளையில என்ன ஆதாரம்?
நீ நித்திர கொண்டுட்ட ஏற்கனவே. நான் பாக்குறேன்
நான் நித்திர கொள்ளையில மேப்பு பார்த்தேன். நான் அப்படித்தான் அதே மாதிரி தான் நான் எடிட்டும் பண்றது.
அப்படித்தான் பாக்குறேன்.
அவன் கண்ணை முழுக்கணும் எடிட் பண்றான்.
யாழ்ப்பாணம் போக ஆசைப்பட்டு கடைசியில உயிரை கொடுக்குறீல.
எனக்கு என்ன போகலாம் இல்லை, என்ன யானனைக்கு மாட்டோல ஓடுனா யானனைக்கு யாழ்ப்பாணம் போடுவாங்க.
அவையே சொல்லு,
இல்ல நீங்க வேற ஏதோ பிளானோட என்ன நிப்பாட்டுறீங்க போல. என்ன
நான் சொன்னா புத்தளத்து 10 கிலோவுக்கு குருநாள
அது என்ன இப்ப இங்க நிக்கிறவங்க தெரியாது, உங்களுக்கு தெரியும்.
நாங்க நடந்த நாங்க
யானை நிக்குது. குருநாள சுவர் யானை நிக்குது.
யானை நிக்குது
குறைவு குறைவு. புத்தளம் நம்பிக்கை இல்லை. புத்தளம் விடையில அதை கட்டல. புத்தளம் காடு தெரியும் கடந்த நீங்க
இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெளிநாட்டுக்காரன் தானே கமத்தி குத்தலாம்.
யானை யானைக்கு கொஞ்சம் லைட்டா என்ன பொறுத்தவரை போவோம். வேண்டாம், ரெண்டா நின்று கொண்டே இருப்போம், டைம் போயிடும். அங்கே போய் பார்ப்போம். என்ன போய் பணம் போக வலிக்கிறாங்க. யாழ்ப்பாணம் போக பவிக்கு நிறுத்த தான் மட்டும் வேலை பார்த்தோம். பாவம் தானே. என்னடா என்ன பாவம் பண்ணால ரூம் பார்ப்போம்னு வந்துருக்கோம்.
ஓ
ரூம் கிடைக்குமோ தெரியாது. அதை விட யானை பயத்தை காட்டி போட்டாங்க. இப்போ நோம்பில் என்னென்னா நாங்கள் பயப்படாமல் போகலாம், பயப்படலாம். ஆனால் யானை பயப்படாது இல்லை, அதில் பிரச்சனை.
நாங்க பயப்படலாம், யானை பயப்படாது.
அதுதான் பிரச்சனை. யானை பயப்படாமல் விட்டுச்சுன்னா இப்போ எங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். இப்போ அப்படியான சில காரணங்களால் ஓகே, அவனுக்கு நித்திர விரதம், எனக்கு நித்திர சொட்டும் பெறையில. குடிக்க 5 மணிக்கு குழம்பினாங்க. இரவு 11 மணி படுத்துனாங்க. ஒரு சொட்டு நித்திரை
விடிய 5 மணிக்கு எழும்பினாங்க.
11
இரவு 9 மணிக்கு சாப்பிட்டேன் நாங்க.
10 11 மணியோட படுத்துனாங்க.
இனி படுக்க போகிறோம்.
படுத்துனாங்க. அப்போ நித்திரையில் தெரியும் தானே கூட கொண்டதால் யாழ்ப்பாணம் போகும்போது அவசரப்பட்டு முடிவெடுத்து போட்டோம். ஒன்றுமில்லை, போய் ரூமுக்கு போய் படுப்போம். நல்ல டயர்டு. நான் யாழ்ப்பாணத்தில் நாளை போவோம். இந்த யாழ்ப்பாணம் போனோம்டா யானோட நிற்கணும். இவங்கள் ஒரு பயப்படுத்தி போட்டாங்க. இப்போ நாங்கள் நாளைக்கு உங்களை சந்திப்போம். பாய். ஆட்டோ பழுதா போச்சு. இந்த அவன் ரூம் போட்டு நிற்கிறான். இங்கே இங்கே நிற்க சொல்கிறான். அவன் முன்னும் பிளானம் படுத்தி இப்போ வந்து முன்னுக்கு இருக்கிறான். நான் இங்கே கொஞ்சம் இருண்ட அப்புறம் இப்படி இதில் விழுந்து படுத்துட்டு நாளை எப்படியே போவோம். ஆட்டோ திருத்தி கொண்டு இது வரைக்கும் இந்த இப்படி ஒரு ஆட்டோ பயணம் 2000 கொழம்பு போய் வந்துட்டு அதற்கிடையில ஒரு 30,000 போல 30,000 போல இருக்கு போயிட்டு. இப்போ ரெண்டு இது பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கையில் நிற்கிறோம்.
கராச்சுக்கும் போயில ஒருத்தருடன் கதைக்கவும் இல்லை. வந்தோம், பழுதாச்சு நின்றுச்சு. நிக்கிறோம், ஒருத்தர் நிக்கிற.
கண்டு கொள்வோம். இல்லை, அது சாப்பிட்டது நாங்கள் மக்களே, எங்களோட ஆட்டோ கலாப நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இலங்கையை சுற்றி நடைபயணம் போனவ நாங்கள் இலங்கையை சுற்றி ஆட்டோ தள்ளு பயணம் போகிறோம். மயிலி வர்றான் ஆட்டோ தள்ளு பயணத்தில். அதை விட இன்னொரு ஆளை காட்டணும் பாருங்க. இங்கே ரீல்ஸ் பார்த்து கொண்டு வரேன். நாங்கள் இங்கே ஆட்டோ தள்ளி கொண்டிருக்கிறோம், அதான் ரீல்ஸ் பார்த்து கொண்டு வரேன். உங்களுக்கும் இந்த ஆட்டோ தள்ளு பயணத்தில்
ஜாயிண்ட் ஆகணும்டா அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்.
ஆனமெண்டா அதுக்கு தொலைபேசி இலக்கம் 0000100 அழைச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆட்டோ தள்ளு பயணத்தில் போகலாம். இன்றைக்கு எங்களோட டார்கெட்டு 2 கிலோமீட்டர். 2 கிலோமீட்டரில் நாங்கள் எங்களோட பயணத்தை முடிப்போம். அதுக்கு முன்னால் ஒரு டீ பிரேக்கும் ஒரு சாப்பாடு பிரேக்கும் முடிப்போம்.
10 ஜூஸ் குடிச்சு முடிச்சாங்க. இங்க நிப்பாட்டி ஜூஸ் குடிப்போம்.
குடிச்சிட்டு போ.
ஐயோ, உங்க இதுல மோத்த கழுவ போறோம் மக்களை பாருங்க. யானை வாச்சி
எப்படி ஒரு
இருக்கிறாங்க.
இது எப்படி அந்த போன அப்புறம்
ஓ
போட்டு போட்டு
ஒருத்தர் நிக்கிற இடம் இல்லை ஜனங்கள்.
ஒரு மனுஷரும் இவ்வளோ கஷ்டப்படுற மாட்டோம், மதிக்கிறாங்களே. அதையும் இப்போ யாரும் வேறு யாரும் கஷ்டப்பட்டு நிப்பாடிடுறாங்க. நாங்கள் கர்மா கர்மா வேலை தெரியல.
கர்மா கர்மா வேலை இதோ தெரியல.
ஐயா, තියෙනවා. හයි.
නෑ නෑ, මෙතන කඩේ යන්න.
කිතර කිලෝමීටර්?
ආ කිලෝමීටර් එකමාරක් විතර.
දෙකමාරයි?
එකමාරක් විතර.
එකමාරයි? ඕකේ දිනවා දිනවා.
சிங்களம் படிச்சாச்சு, கராச்சி வேலை படிச்சாச்சு.
டிரைவர்ஸ் எல்லா வேலையும் இருக்கிறாங்க.
அதாவது இவர் வந்து ஸ்ரீலங்கா இல்ல கனடா தெரியும், ஒருத்தரும் நம்ப மாட்டார்.
එකමාරයිல.
அவன் உள்ளுக்கு ரீல்ஸ் மாலையில.
එකමාරයිல ஆட்டோ கராஜ் இருக்கா சாணி தீனுவேன். பவானி ஆடுறவே சிங்களம் கேட்கிறேன்.
அப்படியா சிங்களம் தானே.
அதோட இன்னொரு சிரிப்பு ஒன்று பார்த்தோன்னா ஹெல்மெட் போடாம எல்லாம் போயிடும், அவையெல்லாம் மறைக்கணும் இல்லை போலீஸ் எங்கெல்லாம் மறைக்கணும் என்ன? இது ஆட்டோ போல போய் நிற்கிறோம், அதை பார்க்கலாம். அது கர்மாடா உங்களுக்கு, இது கர்மாடா, கர்மா வேலை இது. அவன் டிக்டாக் பார்த்து கொண்டு இருக்கான்.
கேட்டா ஜிம்முக்கு போறோம், அதுக்கு போறோம், இறங்கி தள்ளுவோம் இல்ல.
இங்க உடம்பு குறைக்கணும் என்ன நடவேணத்துல ஆக்களை சேர்க்கலாமோ?
எங்க யாரையும் தெரியுமோ? போனடி ஒருத்தரையும் தெரியாதா?
வேற அந்த டீம் பின்னால வேற.
எங்கட சரியான டீம் வருது நெஞ்சுக்கே நோவு.
வாட போகணும் பரையக்க மனுஷனுக்கு அப்படி கேட்குதோ வந்து இடிச்சு கொண்டு போறான்னு பயமா கிடக்கு.
ஆனா காத்தடிக்கல உடம்புல, உடம்புல காத்தடிக்கிறல்ல.
கர்மா அடிக்குது போல.
கர்மா உங்களை கர்மா அடிக்க எனக்கு என்னத்துக்கு அடிக்குது? நான் தண்டவாள் இருக்கிற நாளைக்கு
வீடியோ போட்டாலே கர்மான்னு இருக்காங்க.
இதை நிப்பாட்டி இது படுத்திருப்போம் இதுல.
அது நல்ல இடம் கொஞ்சம்.
சட்டப்படி இல்லை, நாங்கெல்லாம் நடனத்தே எல்லாம் படுத்திருந்தாங்க. கொண்டே விடுறா அப்படியே போ. நடு ரோட்ல இருந்தாச்சு.
அதான் ரீல்ஸ் இன்ஜின் சரி வேற மாறுது. கதைக்கு இன்ஜின் பிள்ளைங்க கர்மா கஷ்டப்படுறதால கர்மாவை
நடு ரோட்ல வந்து கிடக்குறோம்.
நல்ல வாழைப்பழம் பாப்பாளி பழம் பார்த்துடலாம் கிடக்கு, பிடுங்கி சாப்பிடலாம். ஐயா தள்ளி கொண்டு போவான் ஆட்டோவை என்னடாப்பா. ஒருத்தர் கவனிக்க நாளைக்கு சிங்கள ஏரியா கூட.
இது சிங்கள ஏரியா தான்.
கவனியா நடந்துச்சு.
வவுனியா பாதி சிங்களம் தான் அங்கால.
பாத்தியோ சீட் ஒன்றை வச்சு என்னக்கு தள்ளி கொண்டு போகணும்.
ஒரு மாதிரி நடு ரோட்டு கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டிகளே என்ன?
ஒன்றும் செய்யலாடா, நீங்கள் பாவங்க செய்த நீங்கள் அனுபவிச்சு தானே ஆகணும். என்னடா இப்போ எங்களோட கதையை நாங்கள் சொல்லுவோம் என்ன?
நாங்க இப்போ கன்னடா வாழ்க்கை என்ன, ஸ்ரீலங்கா வாழ்க்கை என்ன சொல்லுதுங்க கூட.
ஸ்ரீலங்கா வாழ்க்கை உண்மையை சொல்லணுமாண்டா, வீட்டை ஒரு டீ தானே ஒரு நாள் குடிச்ச நான், அப்பா போட்டு தந்தவர். அது பிறகு அடுத்த நாள் நான் போட்டு நான், அதுக்கு பிறகு ஃபுல்லாக கடையெல்லாம் குடிச்சு கொண்டிருக்கான் டீ. ஒரே வேலையல் நிறைய விஷயங்கள் நடக்கிறதால அந்த எல்லா விஷயங்களையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லாமல் செய்து கொண்டிருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் செய்து முடிக்க நினைக்கிறேன். அதோட அப்படி இந்த கண்டெய்னர் வரைக்கும் ஒரு காஞ்சமன் மாதிரியும் கிடக்கு. இன்னொரு மெயினான விஷயம், இந்த வாகனம் ஓட்டிக்க இப்போ நீங்கள் வாகனத்தில் அப்படி வாரீங்கன்னு வைங்க, அப்படி வாரீங்கன்னாடா இப்படி போறீங்கன்னு வைங்க, இப்படி பின்னால் ஒரு ஆள் வர்றார், இப்போ சிக்னல் போட்டுட்டு இப்படி வருவார், நீங்களும் இப்படி தான் போவீங்க. இப்படி உள்ளே கொண்டு வந்து விட்டு உங்களை முன்னுக்கு ஒரு அடிச்சு போட்டு போகிற மாதிரி போயிடும். அது ரெண்டு தெரியல அந்த ஓட்டம். அப்படி கணக்கு அனுபவம் கிடக்குது. வேறு என்ன அனுபவத்தை சொல்கிறது? இங்கே நல்ல சாப்பாடு சாப்பிட சாப்பிட நல்லா மொத்தம் வைக்கலாம். வெளியெல்லாம் போகிறதுல சிலவாக தான்.
ஏசி கடை என்ன சொல்றீங்க?
ஏசி கடை
எங்கடை எல்லாம்
ஏசி கடையில் உண்மையிலேயே நாங்கள் வெளியில் திரிகிறோம். அங்கே ரெண்டு பேர் நின்று கடையில் பயங்கரமாக சந்தோஷமாக ஹாப்பியாக திரிகிறாங்க.
கேட்டா நாங்க ஃபன் எடுக்கிறோம்.
கேட்டாங்க நாங்கள் ஃபன் எடுக்கிறோம் பண்ணுறாங்க. அங்கே ஏசிக்கு இருந்து டிவியில் பார்த்து கொண்டு போனும் பார்த்து கொண்டு படம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நல்ல வியாபாரம் கொண்டு தந்து கொண்டு இருக்கிறீங்க நீங்கள். அந்த தமிழ் போன்ற நேமுக்கு ஒரு தரமான ஒரு ஸ்டாண்டோட என்ன இது கொடுத்தீங்க என்ன பிராண்டோட கொண்டு வந்து கொண்டு. ஆனால் நாங்கள் ரோட்டில் படுற பாடு தான் கஷ்டமாக இருக்கு. அதுக்கு நாங்களும் உங்களுக்காக வேண்டி தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். என்ன எங்களுக்காக வேண்டியும் கஷ்டப்படுறோம் தான் கொஞ்சம், உங்களுக்காக வேண்டியும் ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு நாங்களும் வளர்ந்து உங்களுக்கு நல்ல விலை குறைவான ஆடைகளை தர்றதுக்காக வேண்டி ஓடி ஓடி 15,000 ஆட்டோ படாக்கி உழைத்து கொண்டிருக்கிறோம். அதோட இன்னும் ஒரு கேள்வி ஒன்று வைக்கணும்டா, என்னடா எல்லாரும் கார் எடுத்து விட்றீங்க, நீங்கள் ஏன் ஆட்டோவில் தெரியுங்கன்னு கேட்குறீங்களாமண்டு அப்போது கொமெண்ட்ஸ் வாசிச்சு ஒருத்தர் சொன்னார்.
காசு இல்லை.
அதுக்கான காரணம் காசு இல்லை என்று சொல்லலாம். அடுத்த காரை வேண்டி நாங்கள் என்ன செய்யணும்னு யோசிக்க எங்களுக்கு காரண்ட தேவை இப்போதைக்கு இல்லை.
அதை விட ஆட்டோவே திருத்த தெரியாத எங்களுக்கு காரை வாங்கி என்னத்தை செய்யறது?
அடுத்த பிரச்சனை ஆட்டோ வேண்டா பரவாயில்ல, நடுரோட்டில் விட்டுட்டு இப்படி இருந்து காய்ச்சி போட்டு இருக்கலாம்.
சில நேரம் தள்ளல, கார் தள்ளல,
இதை படுத்தும் இருக்கலாம். கொஞ்ச நேரத்தால இதெல்லாம் நீ ஒன்று தான் இதில் படுத்தும் இருக்கலாம். அதால அந்த ஆட்டோ ஓகே, இப்போதைக்கு ஆட்டோ இருக்கட்டும், கார் வேண்டுவோம். அதுக்கு முதல்ல எங்களை கொஞ்சம் வளர்ப்போம். நாங்களே என்ன வளர்த்துட்டு தோட்டால வார முறையெல்லாம் சிரிக்கிறோம், வளர்த்துட்டு வேண்டுவோம்னு நினச்சிக்கிறோம். பேர் போயினா ஒருத்தரும் மதிக்கிறாங்க இல்லை,
எல்லாரும் பாதி சிரிச்சோன்னு போயினோம்.
மேபி கர்மாவோ தெரியல.
கருமாயிசு பூமராங்கி
வெளியில வாடா. மேபி தமிழ்
அவன் உள்ளுக்கு இருந்து பொண்ணு ஒண்டி நிக்கிறான்.
தமிழ் வழியில வந்தா மேபி யாரும் நின்று எதன் ஹெல்ப் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
பாவே
பாவி நீ வழியில வந்தா தான் யாரும் பாப்பினா.
இதுல வந்து இரு வா.
வந்து அப்பா யாரும் நிப்பாங்க.
வா வந்து ஜாயின் ஆகு வா. கர்மா தெரியுமா? கர்மா இங்க வா. கர்மா உங்களை அடிக்கிறது பார்த்தாம என்ன சேர்த்து அடிக்குது.
ஹெல்ப் பண்ணி மாத்துவ ஆட்டோ பழுதா போச்சு, நீ பார்த்து கொண்டு போற.
அவனும் பார்த்து கொண்டு போறான்.
ஆனா சிங்கள பழகிட்டு என்ன?
சிங்களம் பழகுறியால் பட படாண்டு.
டிகிரிக்கு தானே என்ன?
ஓ, சிங்களம் பழகுற.
நடு ரோட்ல இருக்கு.
இப்படி வச்சு தமிழ்லைன் போஸ்ட் கொடுங்க.
எல்லாருமே நடு ரோட்ல இருந்து தான் பாருது எல்லாரும். இது சும்மா கதைச்சாடா பாய் எங்கேயும் கனெக்ட் பண்ணி எங்கேயும் இதை கனெக்ட் பண்ணிக்க இதனை இதோட கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. நாங்கள் பேசாம அந்த ஆட்டோ திருத்த வழியை பார்ப்போமே.
அவனுங்க அவன் போன் பார்த்து நிற்கிறான். அவனுக்கு ஆட்டோ பழகுன ஒரு விஷயமே இல்லை.
அவர் பெட்டல் எடுத்து தக்க புறாட் போல இருக்கிற இடத்துல இயற்கைண்டா இயற்கை காட்டணும் இந்த இடங்களை.
எப்படி
காட்டுக்குள்ள பூ கொண்டு அங்க அதுக்குள்ள பூ கொண்டு அந்த மூளைக்கு.
நான் பெற்ற இன்பம் தக்காளியும் அதுவும் பெறணும்.
அந்த மடிக்கு நான் விட்டு சொல்றது மடிக்கு கக்காலட்டு ப்ளீஸ்.
பவியின்
ஒரு கக்காலட்டு உண்மையா கலட்டு கலட்டு
என்னென்ன பார்த்தேன் ஐயோ திருப்புறால
பழுதா போச்சு திருப்பிடப்போ எங்களை கண்டுபிடிறப்போ எங்களை காண்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆக்கல் இல்லையடாப்பா.
ஏன் நிக்கணும்? ஒருக்கா சம்பவத்தை போய் திருப்பி கொண்டு வந்து வீடியோ எடுக்கணும். என்ன கட்டம்?
திருப்பத்தட்டா போயிடப்படா. நடு ரோட்ல கார் ஒன்று ரெண்டு விடுது. இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இப்ப நாங்கள் இந்த ஆட்டோவை கராச்சி கட்டாயம் கொண்டு போய் சேர்த்ததான் நாங்கள் நினைக்கிற இடத்த போகலாம். இந்த ஒன் ரீல்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறான். இப்பயும் தள்ளுன்னு சொல்லி போட்டிருக்க. அப்புறம் அவை விட நான் இருந்து பார்க்குறேன் கொஞ்ச நேரம். நான் இருந்து பார்க்குறேன் சார். ஆ உதிலேருந்து படுத்தா என்னோட போறது தள்ளன் ஜிம்பாடி ஜிம்பாடி என்ற
அடே இறங்கி தள்ளு பாவி அப்பா தள்ளண்டா. ஜிம்முகளை போற இப்ப என்ன இது இப்படி இப்படி செய்ய இப்படி செய்ய
ஹெல்ப்காரன்னா நாய்.
நைன்றது ஹிந்தி.
ஹெல்ப்காரன் என்ன? ஹெல்ப்காரன் என்ன? சிங்களம் தீனுவேன்.
சொட்டக் சொட்டக் போடுவாங்க.
எக்கா கிலோமீட்டர் ஆட்டோ கராச்சி தீனுவோம். சரியா?
அல்ல நம்ம
ஐயோ கடவுளே. பாருங்க என்ன செய்து கொண்டிருக்கிறான். நாங்க தள்ளி கொண்டிருக்கோம், சத்தம் நவிட்டுக்கிறான். ஒரு மனச்சாட்சி இல்லையே. ஹரமா ஹரமாண்டு உனக்கு தான் கொமெண்ட் வருது.
கர்மா உனக்கு அடிக்காம தமிழ்களுக்கு இல்லையா?
சேர்த்து அடிக்குது என்ன கருமா. இதுடா வாழைக்குள்ளைய பாத்தியோ? அதேண்டா வாழைக்குள்ள வெட்ட வெட்ட வளர்றது. வெட்ட வெட்ட குட்டி போட்டு கொண்டிருக்குமா என்ன? தெரியும். நானே சும்மா சொல்லி இப்ப நம்பிடாது. பாத்தியா பாட்டு படிக்க நல்ல பாட்டு படிக்க. கடலோரம் வீசிய காத்து காத்து நல்ல பாட்டு படிக்கிறாரு. அப்ப
கலசானு எங்க பாக்குறேன் நீங்க கலசானு.
தென்பு வரும் நல்ல பாட்டு வந்து படிக்க. ஏ தமிழா ரக்கமடா கொஞ்சம் பொறுங்க. விட நான் ஸ்டார்ட் பண்ணி தரேன். அது ஸ்டார்ட் ஆகாது, தள்ளி கொண்டு போகும்பா.
ஐயா சைக்கிள் பின்னுக்கு வந்து நல்லா இல்ல.
நல்லா இருக்கிற இப்படி இருந்து போவ நான் போயிட்டு இருந்தாலும் தள்ளியில அவைக்கு.